அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். மந்த்லி சார்ட்லேருந்து நிர்மலை மட்டும் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது தொடர்ந்து ஒரு நா நாலு இல்லை மூணு மாதமாக நடந்த வின்னிங் பூரா நோட் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இல்லைன்னா ஏழு ட்ரா இருக்குது. இதில் நிர்மல் மட்டும் தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் மட்டும் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பெருக்கல் முறையில் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ஐநூற்றி ஐம்பத்தாறு. இதில் முதல் கிரம் நம்பர் நூற்றி ஐம்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூத்தாறு நானூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி ஆறு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி அறுபத்தி ரெண்டு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பதினொன்று எழுபத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் தொள்ளாயிரத்தி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி பதினொன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாற்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி மூணு ஜீரோ பதினாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி தொண்ணூற்றி மூணு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி மூணு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பர் பாஸ் ஆயிருக்கு ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அதாவது பி போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தொன்று இரநூத்தி ஐம்பத்தாறு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ எழுபத்தி நாலு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தேழு ஐம்பத்தி ரெண்டு. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ஏழு. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி இருபத்தி அஞ்சு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்ட்லையும் அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு. இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி இருபத்தி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி ஏழு தொள்ளாயிரம். இதில் முதல்ல இருக்கிற நம்பர் நூற்றி நாற்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி ஏழு. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி அறுபத்தி அஞ்சு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி அறுபத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி அறுபத்தி அஞ்சு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா ஐநூற்றி எழுபத்தி நாலு இருபது. இதில் முதலுக்கிற நம்பர் ஐநூற்றி எழுபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி நாலு. அஞ்சாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தாறு எட்நூற்றி தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கிற நம்பர் இரநூத்தி இருபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி இருபத்தாறு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி இருபத்தொம்போது. ரெண்டாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி இருபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தி இருபத்தி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு அதை கால்குலேட் பண்ணோம்னா ஏழ்நூற்றி தொண்ணூத்தாறு தொண்ணூற்றி ரெண்டு. இதில் முதலுக்கிற நம்பர் எழுநூற்றி தொண்ணூத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி தொண்ணூற்றி ஆறு. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எழுநூற்றி பதினாறு. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி பதினாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினாறு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது நூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி முப்பத்தேழு இரநூத்தி பன்னெண்டு. இதில் முதலுக்கிற நம்பர் முந்நூற்றி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தி ஏழு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஒன்பது பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி எண்பத்தொன்று ஐநூற்றி முப்பத்தி ரெண்டு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி எண்பத்தொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தி ஒன்று. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி ஐம்பத்தெட்டு. எட்டாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி ஐம்பத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு ஐநூற்றி எண்பத்தி நாலு. இதில் முதல் கிராம் நம்பர் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு. இதில் ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஏழ்நூற்றி இருபத்தேழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தெட்டு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி இருபத்தி ஏழு பெருக்கல் முந்நூற்றி நாற்பத்தி எட்டு இதை கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு. இதில் முதலுக்கிற நம்பர் இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நிர்மலில் முந்நூற்றி நாற்பத்தெட்டு பயன்படுத்தி guessing எடுத்துக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பயன்படுத்தும் போது பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபத்தி ரெண்டு த்ரீ டிஜிட் வின் ஆயிருக்கா, ஏழ்நூற்றி இருபத்தி ரெண்டு டூ டிஜிட் வின் ஆயிருக்கு. டபுள்ஸில் வந்துக்கிட்டு ரெண்டு டூ டிஜிட் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி இருபத்தஞ்சு அதாவது ரெண்டாம் நம்பர் ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருக்கு. அடுத்தது இரநூத்தி இருபத்தொம்பது இதில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருக்கு. ஏழ்நூற்றி பதினாறு இதில் ரெண்டு நம்பர் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பரும் ஆறாம் நம்பரும். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஒன்பதாம் நம்பரும் டபுள்ஸில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி ஐம்பத்தெட்டு இதில் டபுள்ஸில் மேக்ஸிமம் நம்பர்கள் பார்த்தோம்னா முந்நூற்றி நாற்பத்தெட்டு வரைக்கும் மேக்ஸிமம் பாஸ் ஆகிருக்கு நண்பா. முயற்சி பண்ணி பாருங்க நண்பா, வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு Nirmal நானூற்றி பதினஞ்சாவது ட்ரா ஓல்டு ரிசல்ட், அதாவது நிர்மலோட பழைய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி இருபத்தேழு. ஓல்டு ரிசல்ட் டைமு நிர்மலோட கெஸ்ஸிங் எப்படி எடுக்க போகிறோன்னு பார்க்க போகிறோம் ட்ரா நம்பரை வச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்பது, பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழு ஜீரோ, சி போர்டில் பார்த்தீங்கன்னா நாலு ஒன்று. பெஸ்ட்டு பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். அதாவது இரநூத்தி எழுபத்தி நாலு, தொள்ளாயிரத்தி ஒன்று, தொள்ளாயிரத்தி நாலு, அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாலு, இரநூத்தி எழுபத்தி நா எழுபத்தி ஒன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தொன்பது, நானூற்றி ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா நானூற்றி எழுபத்தி ரெண்டு, அடுத்து நூற்றி ஒன்பது, நூற்றி ரெண்டு, நூற்றி எழுபத்தி ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூத்தொன்று, ஏழ்நூற்றி இருபத்தொன்று, ஏழ்நூற்றி தொண்ணூற்றி நாலு, ஜீரோ தொண்ணூற்றி நாலு, ஜீரோ இருபத்தி நாலு, ஜீரோ இருபத்தொன்று. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. இரநூத்தி எழுபத்தி ஒன்று, அடுத்தது தொள்ளாயிரத்தி நாலு, நானூற்றி எழுபத்தி ரெண்டு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஏழ்நூற்றி தொண்ணூத்தொன்று, ஜீரோ தொண்ணூற்றி நாலு. இந்த குறிப்பிட்ட அஞ்சு நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா A B board, B C board, A C board. A B போர்டில் பார்த்தீங்கன்னா அதாவது இருபத்தி ஏழு ஒன்பது ஜீரோ ஒன்பது ஏழு ரெண்டு ஜீரோ எழுபத்தி ரெண்டு ஜீரோ ஒன்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா பிசி போர்டில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு ஜீரோ ஒன்று எழுபத்தொன்று ஜீரோ நாலு நாற்பத்தேழு பத்து பதினேழு. ஏசி போர்டில் பார்த்தீங்கன்னா வைங்க, அதாவது இருபத்தி நாலு தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி நாலு இருபத்தொன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு எட்டு. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.